ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடை தான் பார்க்க போகிறோங்க. இது எந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பார்வதிபுரம், அதாவது நம்ம நாகர்கோவில் மாநகராட்சி உட்பட்ட பார்வதிபுரம் ஏரியாவில் தான் நம்ம இந்த வீடை நம்ம இன்னைக்கு ப்ரொமோட் பண்ணுறோம். வீடோட நம்ம எலிவேஷன் ஒர்க்கு பார்க்குறோம். ரெண்டு சைடும் நம்ம காமிச்சிருக்கிறோம். பார்க்குறீங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த இடத்துல பாதை வசதின்னு பார்த்தீங்கன்னா 16 அடி பாதை வசதி இருக்குது. நம்ம வீடு தாண்டியும் நமக்கு அடுத்தது வீடுகள்லாம் இருக்குது. பார்க்குறீங்க. சுற்றிலும் சுற்றிலும் விஐபிஸ் அதிகமாக தங்குற ஒரு ஏரியா தான் நம்ம இந்த பார்வதிபுரம் ஏரியா. இந்த ஏரியாவில் கிறிஸ்டோபர் காலனி எக்ஸ்டென்ஷன் சொல்லுவாங்க. அதாவது கிறிஸ்டோபர் காலனி பிரிவு, அதாவது அந்த பிரிவில் வர்ற ஒரு ஏரியா தான் இந்த ஏரியா. டோட்டலாக 3.75 சென்டில் நமக்கு வந்து 3000 ஸ்கொயர் ஃபீட்டு, அதாவது 3000 ஸ்கொயர் ஃபீட்னா ஹெவி, அதாவது பெரிய வீடு. நமக்கு 2000 ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னாலே நமக்கு ஒரு பெரிய வீடுன்னு தான் சொல்லுவாங்க, பிரம்மாண்ட வீடுன்னு சொல்லுவாங்க. 2500லாம் ரொம்ப பிரம்மாண்ட வீடுன்னு. 3000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடை நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். கிச்சன் சைஸ் எல்லாம் பிக் சைஸில் கெட்டியிருக்காங்க. பார்க்குறீங்க. 3000 ஸ்கொயர் ஃபீட்டில் நமக்கு இந்த வீடை நம்ம இன்னைக்கு குறைந்த விலையில், மிக மிக குறைந்த விலையில் 3.75 சென்ட் 3000 ஸ்கொயர் ஃபீட்டை நம்ம இன்றைக்கி சேல் கொண்டு வந்திருக்கோம். விலை கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. 5 BHK house. இந்த வீடு பார்த்தீங்கன்னா டோட்டல் நமக்கு 5 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து நமக்கு பிக் சைஸில் கிச்சன், அதோட சேர்த்து ஒரு பிக் சைஸில் ஹாலு, அதோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச்சு பாத்ரூமோட ஒரு பெட்ரூம் இருக்குது கீழே. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டோட்டலாக 4 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. 4 பெட்ரூமுக்குமே இவங்க வந்து அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நமக்கு காமனாக இல்லாமல் எல்லா ரூம்ஸுக்குமே கொடுத்துருக்காங்க. சிலவங்க 2 பாத்ரூமுக்கு ஒரு அட்டாச் கொடுத்துட்டு இன்னொன்று காமனாக கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி இல்லை, எல்லா ரூம்ஸுக்குமே இவங்க வந்து அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பார்க்குறீங்க, யூரோப்பியன் தான் நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஓல்டு வீடு தான். நம்ம அந்த வீடை வந்து இப்போ பெயிண்டிங்லாம் பண்ணி பக்காவாக வச்சுருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் ஒர்க் இருக்குது. நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு மாற்றிக்கலாம். பார்க்குறீங்க, இது வந்து செகண்ட் ஃப்ளோர். நம்ம வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்த்தோம், கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்தோம், ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்த்தோம். இது செகண்ட் ஃப்ளோர். செகண்ட் ஃப்ளோர் ஒரு ஹால் இருக்குது. ரெண்டு பக்கமும் டோர் இருக்குது. நமக்கு ரெண்டு பக்கமே சேஃப்டி டோர் மாதிரி அழகாக பக்காவாக கிளாம்பெலாம் போட்டு தான் பண்ணியிருக்காங்க. ஏரியா பார்க்குறீங்க, சூப்பராக இருக்கும். நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்வதிபுரத்தில், நமக்கு நாகர்கோவில் மாநகராட்சியில் பார்வதிபுரத்தில் அனைவரும் விரும்புகிற ஒரு இது என்ன காரணம் அப்படின்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணி வந்து சுவையான தண்ணி கிடைக்கிற ஏரியாங்க இந்த ஏரியாவில். அதனால தான், ஏன்னா ஆறுகள் வந்து நிறைய வழியில் நமக்கு அங்கேயும் இங்கேயுமா கிராஸ் பண்ணிட்டு போகிறதுனால நிலத்தடி நீர் வந்து நமக்கு இந்த ஏரியாவில் ரொம்ப சுவையான நிலத்தடி நீர் இருக்குது. நம்ம வீட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பார்வதிபுரம் மேம்பாலம் நமக்கு தெரியுங்க. அதை நம்ம இப்போ நம்ம சூம் பண்ணி காமிக்கிறோம். பார்க்குறீங்க, இந்த ஏரியா, அதாவது நம்ம தெரிகிற அந்த லாங் சைட்டில் தெரிகிற அந்த ஏரியாவில் தான் நமக்கு மேம்பாலம் கொடுத்துருக்காங்க. மேம்பாலம் அதாவது இங்கே இருந்து நமக்கு பார்வதிபுரத்துலேருந்து இந்த மேம்பாலத்துலேருந்து நம்ம இந்த வீட்டுக்கு வரதுக்கு வெறும் ஜஸ்ட் 5 மினிட்ஸ் போதுங்க. இப்போ எவ்வளோ டிஸ்டன்ஸில் தான் நம்ம இந்த வீடு அமைஞ்சிருக்குங்கிறது தெரியும். பாருங்கள், வண்டிகள்லாம் போகுது. பார்க்குறீங்க, இவ்வளோ தூரத்தில் தான் நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வர்ற வழியிலலாம் நமக்கு பெரிய பெரிய விஐபிஸ்லாம் அதிகமாக டாக்டர்ஸ்லேருந்து வக்கீல்லேருந்து எல்லா துறையில் சார்ந்தவங்களும் இங்கே தான் வீடு ஆசைப்படுவாங்க. ஏன்னா தண்ணி நல்லாயிருக்கும் அப்படின்னா இயற்கையோடு, அதாவது நல்ல மேற்கு தொடர்ச்சி மலையோடு சேர்ந்து இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு வீடு தான். வீடு உங்களுக்கு வெறும் 80 லட்சம் தாங்க. ஒரு நிசார விலை. இந்த விலையில் உங்களுக்கு கண்டிப்பாக வாங்க முடியாது. 3.75 சென்டில் 3000 ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு இந்த ஏரியாவில் வாங்கவே முடியாது. உங்களுக்கு வேணும் அப்படின்னாச்சுன்னா கீழே தெரியும் நம்பர் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் நமக்கு பார்க்க முடியும். Thank you friends.